சார் எங்கேருந்து வந்து நல்லா இருக்கீங்களாம்மா, என் பேர் முருகவேலு அப்படின்னாரு. நான் தான் உங்கள் சர்ஜரி டாக்டர்னாரு. அதை விட எனக்கு பெரிய நம்பிக்கை, முருகன் நேராக வந்துட்டாருன்னே ரொம்ப அழுதுட்டேன் நான். அது எனக்கு ஒரு மறக்க முடியாத அந்த பெஸ்ட்டு டென்டல் இதில் எனக்கு ஒரு மறக்க முடியாத இது.
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு விஜயலட்சுமி அம்மா அவங்க இருக்காங்க. கடலூர் மாவட்டத்திலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு சிகிச்சை முடிஞ்சு ஏற்குரிய ஒரு மூணு நாலு வாரம் ஆகுது.
ம்
இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக நம்ம இருபத்தி நாலு பற்கள் கொடுத்துருக்கோம். அம்மாவோட இந்த முழு இம்பிளான்ட் சிகிச்சை எப்படி இருந்துச்சு நம்ம மருத்துவமனையில் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் விஜயலட்சுமி பேசுகிறேன். நான் யூடியூப் பார்த்து தான் வந்தேன். ஆனால் எங்கள் பசங்கள்லாம் ஒத்துக்கல. யூடியூப் பார்த்து தப்பாக இருக்கும், அம்மா தப்பான முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் முதல் தடவையாக நான் குமரைய முருகனுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் என்னை அங்கே கூப்பிட்டு வந்து ஆறு வாரம் நான் சிறுவாபுரி முருகன் கோயில் வந்தேன். ஏழாவது வாரம் என்னை அங்கே கூப்பிட்டு வந்தார். நான் வந்துட்டு அப்புறம் கன்சல்ட் பண்ணிட்டு போனேன். அஞ்சலி மேடம் இந்த ஸ்கேனு எல்லாத்தையும் ரிப்போர்ட்லாம் பார்த்து உங்களுக்கு எல்லாம் பல்லெல்லாம் அரிச்சிருக்குமா, நீங்கள் முழுசாக பண்ணுறது தான் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் மேல் பல் போ பல் பூச்சியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கடலூரில் ரெண்டு ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு பல் ரிமூவ் பண்ணாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு இந்த ஃபிக்ஸடு பல்லு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு செட்டு பல் போடுறதுக்காக ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க. அதுவும் கேரண்டிலாம் வேரண்டி எதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மூணு வருஷம்தான். அதுக்கப்புறம் கழட்டி ஓடிட்டு வரோம் நாங்கள், அதுக்கு ஷூராக நான் சொல்ல முடியாது, அதுவும் ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நெய்வேலியில் ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சேன். அவங்களும் இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக ஒன்று பண்ண முடியும், இம்ப்ளான்ட்லாம் வைக்க முடியும், பல்லு பிடிங்கிட்டு ஆறு மாதம் ஆகுன்ற பதில் தான் அவங்க சொன்னாங்க. அப்புறம் யூடியூப் வந்து எனக்கு ஒரு இதை கொடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது எனக்கு எப் என்ன நானும் நம்பலை, யூடியூப்லாம் பொய்யா இருக்குமோ அப்படின்னு நினச்சி அப்போ நேராக வந்தேன். அப்புறம் கன்சல்ட் பண்ணி அவங்க எக்ஸ்ரே எல்லாம் காமிச்சாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. காமிச்சு அவங்க இதெல்லாம் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, பொசிஷன் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும், இத்தனை டேஸ் உங்களுக்கு ஆகும், ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் டேஸு எயிட் டேஸ் எடுத்து வாங்கம்மா, நீங்கள் தங்க மாரி வாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்டு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்தேன். வந்த பிறகு எல்லாமே சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாத்திரை சாப்பிட சொன்னாங்க, மவுத் வாஷ் பண்ண சொன்னாங்க.
பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நேராக தீபாவளி கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூணாந்தேதி இங்கே வந்து அட்மிஷன் போட்டேன். அம்மாச்சி ஹோட்டலில் எனக்கு ரூம் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்புறம் நான் வெளில வந்து இருந்துட்டு எனக்கு காலைல க க சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. கஞ்சி கொடுத்து உள்ளே போனாங்க. எனக்கு ரொம்ப முருகன் பிடிச்சிருந்ததால் என்னை அறியாமையே உள்ள டிவியில் வந்து வேல்மரல் ஓ ஓடிச்சு. அதை எனக்கு ரொம்ப நம்பிக்கையை கொடுத்தது. முருகன் அப்படியே வேலோட நின்னார். ரெண்டாவது சார் பேர் எனக்கு தெரியாது. சார் எங்கேருந்து வந்து நல்லா இருக்கீங்களாம்மா, என் பேர் முருகவேலு அப்படின்னாரு. நான் தான் உங்கள் சர்ஜரி டாக்டர்னாரு. அதை விட எனக்கு பெரிய நம்பிக்கை முருகன் நேராக வந்துட்டாருன்னே ரொம்ப அழுதுட்டேன் நான். அது எனக்கு ஒரு மறக்க முடியாத அந்த பெஸ்ட்டு டெண்டல் இதில் எனக்கு ஒரு மறக்க முடியாத இது. அது மாதிரி எனக்கு உள்ள இம்ப்ளான்ட் கொடுத்தது, பல் இது மருத்துவ ஊசி மருத்துவ போடுறேன், பல் இம்ப்ளான்ட் பொருத்துறேன், உங்களுக்கு கை வலிச்சதுன்னா கையை மேலே காட்டுங்க, இந்த தண்ணி அடிக்கிறேன், இந்த எந்த இது பண்ண போகிறேன், ஒன்று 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 சுற்றி இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே நான் டாக்டராகவே எனக்கு பார்க்க முடியல, என் பொண்ணுங்க மாதிரி தான் பார்த்தேன். இது செய்கிறேம்மா, இது பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு ஒன்று ஒன்று சொல்லிட்டு தான் செஞ்சாங்க. அது வரைக்குமே அந்த முருகன் பாட்டு ஓடிட்டு தான் இருந்துச்சு, காதில் கேட்டுட்டு தான் இருந்துச்சு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எந்த ஒரு சின்ன வலியுமே கிடையாது. முதல் நாள் இம்ப்ளான்ட் பொருத்துனாங்க. மறுநாள் எனக்கு இட்டு போய் லேபில் அளவு எடுத்தாங்க. மூணாவது நாள் பல் ஃபிக்ஸடு இது பண்ணி என்னை கேட்டாங்க, உங்களுக்கு என்ன அளவு வேணும், இந்த பல் பொருத்தமானு கேட்டாங்க. அப்புறம் சைஸ் மாற்றினாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இது சரியானு கண்ணாடியில் பார்த்து நம்ம டிவி வீடியோவில் நம்ம ரிலேஷன்ஷிப் தான் பசங்க எல்லாத்தையும் காமிச்சு அம்மாவுக்கு ஓகேவான்னு கேட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு one hour two hour time எடுத்து, ஒரு நாள் ஃபுல் டே டைம் எடுத்து இது உங்களுக்கு ஃபிக்ஸடுன்னா ஓகேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அப்புறம் பொறுத்து ஒன்று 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 ஒரு ஒரு அணுகுமுறையும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. சின்ன பண்ண இது இது வந்து இது நான் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன். உண்மையாலுமே எனக்கு நல்லா பயந்தேன். எனக்கு கொஞ்சம் சின்ன வலி கூட கிடையாது. இன்னும் இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நான் ஒரு பத்து வருஷம் அவஸ்தைப்பட்டிருக்க மாட்டேன். நல்லா ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். எதுவுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். பேர் ஃபுல்லாக என் பையனுக்கு கெட்ட பேர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. பையன் கல்யாணம் ஆன உடனே கவுண்டிக்கல அம்மான்ற மாதிரி ஆயிட்டாங்க. ஃபேஸ் எல்லாம் டல்லான உடனே அந்த அந்த வார்த்தையை எனக்கு தாங்கிக்க முடியல. முக்கியத்துவம் கொடுத்து இந்த பெஸ்ட்டு டென்டல் லேசர் இதில் வந்து எனக்கு ரொம்ப ஆரோக்கியத்தையும் இப்போ நான் பார்க்குறது வந்து எனக்கு அப்போ ஐம்பத்தோரு வயசு, பத்து பதினஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி எல்லாமே. நான் ஃபங்க்ஷனுக்கு போனப்பெல்லாம் என்னை யாரும் கண்டுபிடிக்கல. என்ன விஜய் இப்போ கலராகிட்டு வருது, அழகாகிட்டு வருது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. உண்மையாலுமே கேட்டாங்க. ஃபேஸ்லாம் இப்போ எனக்கு என்ன நீங்கள் அங்கே பார்த்தாலுமே தெரியும். எனக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ அங்கே கிளினிக்கில் இருக்குது, அதை பார்த்தாலுமே தெரியும். ஃபேஸ்லாம் எனக்கு இப்போ நல்லா இந்த சார் உங்கள் கொடுத்த கால்சியம் டேப்லெட்டு, சத்து மாத்திரை, சிரப்பு எல்லாமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஹெல்த்தும் வந்து எனக்கு இப்போ பிறந்த குழந்தை எனக்கு எனர்ஜி ஆன மாதிரி இருக்குது என் உடம்பு. அது எல்லாத்துக்குமே நான் அந்த பெஸ்ட்டு லேசர் டென்டல் கிளினிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாலுமே யூடியூப்பில் வருது இது தப்பானதுன்னு யாரும் தப்பான முடிவு எடுக்காதீங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு தடவை நேராக வந்து கன்சல்ட் பண்ணுங்கள், பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே பிடிச்சிடும். இப்போ இருக்கிற இது இதில் வந்து இது இப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்குமான்னு எனக்கே தெரியாது. அஞ்சு மா அஞ்சு நாளையில் ஃபிக்ஸட் பல்லுன்றது உண்மையாலுமே நம்ப முடியாது தான். ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அம்மா அப்பா யாராக இருந்தாலும் பல்லுக்கு உடனடியாக உங்களுக்கு ஏதாவது பண்ணுதுன்னா இந்த பெஸ்ட்டு டென்டல் லேசர் கிளினிக் வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு வாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வாங்க, அவருக்கு ஒன்றுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. கலந்து நல்ல முறையில் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆலோசனை பண்ணிட்டு போங்க, செஞ்சுக்கோங்க. நான் என்னை என்னை சொல்லி கொடுத்துலாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. உண்மை அதுதான். நிஜமாலுமே ஆரோக்கியம், ஹெல்த்து, நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கணும்னு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மட்டும்தான். நம்ம குழந்தைங்களுக்கு பல்லு இல்லாதப்ப நம்ம ஆகாரம் ஊட்டும் போது எப்படி இருந்துச்சோ அப்படி தான் நம்ம அவஸ்தைப்பட்டிருப்போம். அதுங்க வளர வளர எப்படி சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்து இப்போ நம்மக்கிட்ட என்கிட்ட இருக்குது. அதனால் நான் அனுபவபூர்வமாக உங்கள் வீட்டில் ஒரு ஒரு பொண்ணாக, ஒரு தாய்மாராக, ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா சொல்கிறேன்னு நினச்சிக்கங்க. உங்கள் அம்மாவாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. பல்லை வச்சுக்கிட்டு பூச்சி பல்லாக இருந்தாலும் அவஸ்தைப்பட வேணாம். இங்கே உள்ளவங்க ஃபுட்டாக இருந்தாலும் காஃபியாக இருந்தாலும் அனுசரிக்கிற அணுகுமுறை வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நமக்கு இப்போ நமக்கு பசி ஆத்துது. வந்த உடனே இந்த பிள்ளைங்க காஃபி சாப்பிட்டீங்களா அம்மா, சாப்பிட்டீங்களா, எங்கேருந்து வரீங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணட்டுமா, இல்லை அது கொஞ்ச நேரம் இருங்க சமைச்சு கொடுக்குறேங்கிற அந்த அந்த வார்த்தையே நமக்கு பாதி இது நம்மளுக்கு உடம்பு சரியாயிடும். சில ஹாஸ்பிட்டலாக டாக்டருக்கு நான் போய் கேட்பேன், இந்த சார் இது என்ன சாப்பிட்லான்னு கேட்பேன். ஏம்மா உனக்கு தெரியாதா, நீ சின்ன பிள்ளையான்னு கூட என்னை கேட்டிருக்காங்க. நான் அந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நான் ஒன்று ஒன்று சந்தேகம் கேட்கும் போதெல்லாம் இது இப்படிமா, இது இப்படி பண்ணணும், இது இப்போ கூட எனக்கு இல்லை கேப் வந்திருக்கு எப்படிம்மான்னு அஞ்சலி மேடத்தில் கேட்டேன். அது எகிறு சுருங்குமா அப்படிதாம்மா இருக்கும் அப்படின்னாங்க. ஒரு ஏதாவது கலர் சேஞ்ச் ஆனால் கூட அது அப்படிதாம்மா, இது டெம்பரவரி அப்படின்னு பாலிஷ் பண்ணாங்க. ஒரு ஒரு டவுட்டுக்கும் எல்லா பிள்ளைங்களையுமே சரியான பதில் கொடுக்குறாங்க. அது அது இது ஒன்றுவே இந்த அணுகுமுறை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்காகவே நம்ம கெஸ்ட்டாக வந்து தங்கிட்டு போகலான்னு எனக்கு தோணுது. ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேனோ வரலையா, ஆனால் மாதத்துக்கு ஒரு தடவை Chennai க்கு வரப்பெல்லாம் கண்டிப்பாக நான் வருவேன். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த யூடியூப் பார்க்குற அனைவருக்கும், யூடியூப் ஒரு நல்ல சேனல்லே நினச்சிக்கங்க. அனைவருக்கும் நான் சொல்கிறது, அவஸ்தை பல்ல பல்லு நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். நம்மளுக்கு முகமோ டல்லானா அந்த நம்ம உடம்போ நம்ம ஆரோக்கியமோ நம்மளால பின்னாடி நம்ம அதை அனுபவி ரொம்ப சிரமம். அது அனுபவிச்சதில் சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பெஸ்ட்டு டென்டல் உள்ள பிள்ளைங்க, டாக்டரு அஞ்சலி மேடம், ப பசங்க, சாரி பெரிய பேர் பேர் அவங்களாம் மன்னிச்சுங்க. எல்லாருக்குமே ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரலனாலும் கண்டிப்பாக நான் வரப்பெல்லாம் வந்துட்டு போவேன் Chennai க்கு. சீக்கிரமாக முருகன் எனக்கு Chennai யில் வீடு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அடிக்கடி வருவேன். நோய் பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லைனாலும் ஒரு கெஸ்ட்டாக வந்துட்டு போவேன். எல்லாருக்கும் நன்றி. தவற விடாதீங்க. இந்த பெஸ்ட் டென்டலுக்கு ரொம்ப நன்றி. இந்த உள்ள பிள்ளைங்களுக்கு ரொம்ப நன்றி. என் பொண்ணுங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
கண்டிப்பா.
உங்களோட இந்த அனுபவம் வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஆனா நீங்க இந்த ஒரு காணொளி மூலமா எல்லாருக்குமே வந்து ஆஹ் அவங்களோட அவங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்குமோ அதெல்லாமே நீங்க வந்து இப்போ பதில் சொல்லிட்டீங்க. உங்களோட காணொளி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆ
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சீக்கிரமா அந்த வீடு வாங்கிட்டு அந்த சந்தோஷமான செய்தி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
கண்டிப்பாக
இந்த அனுபவத்தை நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you.